வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜனவரி மாசம் 31ஆம் தேதி புதன்கிழமை theipirai sashti திதி. இந்த sashti திதி பாத்தீங்கன்னா முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு சீக்கிரத்திலேயே திருமணம் நடக்கும். செய்கின்ற காரியங்கள் எல்லாத்துலயும் சிறப்பான வெற்றிகள் கிடைக்கும். பொருளாதாரத்துல இதுவரைக்கும் இருந்த தேக்க நிலை நீங்கும். அதாவது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வீண் விரய செலவுகள் குறைஞ்சு பணம் உங்க கையில தங்க ஆரம்பிக்கும். பண வரவும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல லாபம் பெருகும். அதே மாதிரி எதிரி தொல்லையே உங்களுக்கு இருக்காது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருக்கக்கூடிய எதிரிகளால ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் ஏற்படும். நேத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க காரிய சித்திக்கு, அதாவது தடைகள் இல்லாம செய்கின்ற காரியங்கள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்படி நாம செய்கின்ற காரியங்கள்ல நமக்கு வெற்றி கிடைக்கிறதுக்காக கூட இந்த sashti திதி வரக்கூடிய நாள்ல முருகப்பெருமானுக்கான வழிபாடுகளை நாம செய்யலாம். முருகான்னு நாம ஒரு தடவை நம்ம மனசுக்குள்ள சொன்னாலே நமக்கு இப்ப இருக்கக்கூடிய தீ வினைகளும் நமக்கு அடுத்து வரக்கூடிய துன்பங்களும் ஓடிடும்னு சொல்லி சொல்லுவாங்க. முருகாங்கிற சொல்லே ஒரு மந்திரமா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. முருகான்னு நம்ம மனசுல நாம நினைச்சா கூட போதும், நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே பறந்து போகும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த sashti திதி இருக்கக்கூடிய இந்த நாள்ல முருகப்பெருமானுக்குரிய மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். தமிழ்ல இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை இன்னைக்கு உங்களால சொல்ல முடியலன்னா கூட பரவாயில்ல, இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை நீங்க கேட்டா கூட போதும், அதுவே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களால முடியும்னா இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை இந்த நாள்ல உங்க வீட்டுல நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி முடிஞ்சவங்க இன்னைக்கு murugan கோவிலுக்கு போய் வழிபாடுகளை செய்யுங்க. இந்த sashti திதி பாத்தீங்கன்னா பௌர்ணமி அப்படி இல்லைன்னா அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா 6வது வரக்கூடிய திதி தான் sashti திதி. இந்த 6ங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா நமக்கு ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய நம்பரா சொல்லப்பட்டிருக்கு. 6ங்கிற எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். இருந்தாலும் இந்த 6ங்கிற நம்பருக்கும் முருகப்பெருமானுக்கும் அதீத தொடர்பு இருக்கு.
6 கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர் தான் முருகப்பெருமான். அதே மாதிரி அறுபடை வீடுகளுக்கு சொந்தக்காரர் முருகப்பெருமான். இப்படி 6ங்கிற நம்பருக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய தொடர்பை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற இந்த மந்திரத்தை இன்னைக்கு நீங்க 6 முறை சொன்னாலே போதும். அதே மாதிரி ஒரு சகோதரி ஒருத்தவங்க நோய்கள் தீர்றதுக்கு ஏதாவது மந்திரம் சொல்ல சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த மந்திரத்தை இன்னைக்கு நீங்க சொல்லுங்க. இப்போ இந்த வீடியோல நான் உங்களுக்கு முழுக்க முழுக்க வழிபாடு பத்தி தான் சொல்ல போறேன். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் சொல்லலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க சொல்லக்கூடாது. இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டாம். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தா இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம். இன்னைக்கு இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க வேற என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஒரு தடவை நான் சொல்ற மந்திரத்தை உங்க காதால நீங்க கேட்டா போதும். அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய sashti திதியிலையும் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் செவ்வாய்க்கிழமையிலையும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இந்த நாட்கள்னு மட்டும் குறிப்பிட்டு இல்லாம டெய்லியுமே உங்களால முடியும்னா இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர்றதுக்கு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இந்த மந்திரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. 6 முறை 6 டைம்ஸ் மட்டும் இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறைய நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. உங்க பூஜை அறையில நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. சிகப்பு நிற மலர்கள் கிடைக்கும்னா அதை வச்சு முருகப்பெருமானோட திருவுருவ படத்தை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைங்க. எளிமையான முறையில உங்களால என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை நீங்க வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பால், ட்ரை ஃப்ரூட்ஸ், பழ வகைகள், இப்படி எதை வேணாலும் நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். இப்படி நீங்க உங்க பூஜை அறைய ரெடி பண்ணதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. பூஜை அறை தனியா இல்லாதவங்க சுவாமி படங்களை வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துக்கு முன்னாடி நீங்க ஒரு விரிப்பை விரிச்சு உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல விநாயகர்கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அதற்கான தீர்வு உடனடியா கிடைக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மந்திரம். திருப்புகழ்ல இருக்கக்கூடிய தமிழ் பாடல் வரிகளை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடல் வரிகள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை நீங்க 6 முறை 6 டைம்ஸ் சொன்னாலே போதும். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முருகாங்கிற வார்த்தைக்கே நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை தீர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. அப்போ முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த பாடல் வரிகளை நாம சொல்லும் போது இது இன்னமுமே சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த தமிழ் பாடல் வரிகளை இன்னைக்கு நீங்க சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.